ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட்ல ஒரு ஃபோன் வாங்கணுன்றீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோ மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to YALU MOBILES. இன்னைக்கு டுடே கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் பார்க்க போற மாடல் விவோல வி தேர்ட்டி இ தான் கொண்டு வந்திருக்கோம். எயிட் ஜிபி ரேம்ல ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஸ்டோரேஜ்ல ரெட் கலர்ல பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம உங்களுக்கு கொடுக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல நூறு எம்பி கேமரா வேணும், எட்ஜ் டிஸ்பிளேயோட வேணும் அப்படின்னா உங்களுக்காக நம்ம கொண்டு வந்திருக்க மாடல் தான் இந்த Realme eleven pro. Eight G B ரேம்ல இரநூத்தம்பது ஸ்டோரேஜ்ல பாக்ஸ் ஃபுல் கிட்டோட நம்ம உங்களுக்கு கொடுக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்ல ஒரு பட்ஜெட்ல ஒரு ஃபோன் வாங்கணும்னா இப்போ லேட்டஸ்டா லான்ச் ஆன ஏ சிக்ஸ்டீன் தான் கொண்டு வந்திருக்கோம். எயிட் ஜிபி ரேம்ல ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஸ்டோரேஜ்ல பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வாங்கி வெறும் இருபது நாள் ஆனது. இன்னும் ஒன் இயர் வேரண்டியோட நம்ம உங்களுக்கு கொடுக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏ சீரியஸ்ல ஒரு ஃபோன் வாங்கணும், அதுவும் பட்ஜெட்ல வாங்கணும்னா உங்களுக்கு நம்ம கொண்டு வந்திருக்க மாடல் தான் Samsung A thirty five eight G B RAM one twenty eight G B blue கலர்ல பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வித் வேரண்டியோட இருக்கு. இதை நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி லேட்டஸ்ட் மொபைல லோயஸ்ட் பிரைஸ் ஆகாம நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணி அப்பதான் ஒரு அப்டேட் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். நம்ம ரெகுலர் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.